செம்மைப்படுத்தும் வகையில் உழவர்கள் ஆதரவு தந்து இந்த நிகழ்ச்சியை இறுதி வரை கண்டுகளிக்குமாறு செந்தமிழ் மரபுவழி வேளாண் நடுவத்தின் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், nammazhvarக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மரபு வழி வேளாண்மையை இறுதி மூச்சு வரை போராடி நிலைப்படுத்திய nammazhvarக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா கரும்பு கண்ணதாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். nammazhvarக்கு வீர வணக்கம்.
ஹெலிகாப்டர் தான் விடுவியா? பொறுமையாக சுத்துட்டோம், கற்றுக்குறான்ல. நீ வேகமாக சுற்றுவியா? ஏன்பா நீ வேகமாக சுற்றுவியா? ஏ என்ன பயங்கரமாக விட்றா, சூப்பர்.
செந்தமிழ் மரபுவழி வேளாண் நடுவம்.
வாங்க, இந்த மரக்கன்றுகளோட இந்த
தனதாரணி வணக்கம். எந்நாட்டிற்கும் பொன்னாடாக விளங்கி வரும்படியான இந்த murugankudi கிராமத்திலே நிகழ்ந்தேறும் இந்த aruvadai திருநாள், இந்த விழாவிற்கு aruvadai திருவிழா, விதை திருவிழா, பலாப்பழ திருவிழா எல்லாம் மாவு ஒரே மாவு தான்.
கொத்துல ஊத்துனா இட்லி, கல்லுல ஊத்துனா தோசை, கொஞ்சம் புளிச்சு போச்சுன்னா ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு போட்டுனா ஊத்தப்பம். அதுதான் இதற்கு பின்ன. அப்புறம் இதுல துணிப்பை இயக்கம், எல்லா இயக்கமும் பார்த்தோன்னா இவர்கள் தான் அந்தந்த சமயத்துல அப்படி எப்படி மறு உரு வச்சுக்கிட்டு ஓட்டுறோம். ஆனா ஏன் ஓட்டுறோம் அப்படின்னா, இந்த மண்ணை காப்பதற்கு, இந்த பயிர் பச்சையை காப்பதற்கு வேற வழி தெரியல. நம்மளாதான் சூற வேஷம் கட்டிக்க வேண்டியதா இருக்கு, நம்மளாதான் கட்டையார வேஷம் கட்டிக்க வேண்டியதா இருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் இந்த aruvadai திருநாள் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அண்ணன் ஹீலர் பாஸ்கர் அவர் தான் அந்த நிகழ்ச்சியோட கதாநாயகன். நம்ம அவரு சொல்றாரு அப்படின்னா உண்மைதான். ஏ அந்த காலத்துல எனக்கு இப்பெல்லாம் கொல்லாத்த விழுந்ததுன்னா அது பண்றான் இது பண்றான், இப்ப பண்றாங்களா என்னன்னு தெரியல. புள்ளிகளுக்கு முன்னாடி பௌத்தால போதான்னே தெரியல. அது இப்ப விரைத்து மருந்து கொடுக்கறதே விட்டு போச்சு நம்ம சனங்க. அப்பெல்லாம் விரைத்து மருந்து இந்த மெழுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாங்க, கொடுத்து புடிங்க அடிச்சுட்டு ஓடும், போவும் வரும், இது மாதிரி கொடுப்பாங்க. இந்த சமயத்துல கொல்லாத்தம் வந்துடும். நம்ம நம்ம வீடு சமமா கட்டிருக்க மாட்டான் இந்த ஆளு. சும்மா ஏதாவது மண்ணை கிண்ண போட்டு இழுத்துருப்பான், சாணி ஜவுளி போட்டு இழுத்துருப்பான், கிழக்கு கிழக்கு ஏதோ மேற்க உழக்குல கிழக்கு பாக்குற மாதிரி தான் அவன் வீடு இருக்கும். அதுல கொல்லாத்த கில்லாத்த ஊந்து போகும். அதை இருக்குன்னா ஒயர் ஏறி, எங்க வீட்டெல்லாம் ஒயர் ஏறி குதிக்க சொல்லுவாங்க. குதிக்கிற அளவுக்கு என் வீடு இருக்காது. நான் கூத்துன்னா என் தலையில இரவானம் அடிக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் எங்க வீடு. மறுபடியும் அதை என்ன பண்ணுவாங்க, வவுத்துல இப்ப சாம்பலை வச்சு திருவுவாங்க, கொல்லாத்தை எடுப்பாங்க. இதெல்லாம் நமக்கு அந்த கொல்லாத்தை எட்டிட்டு எட்டுக்கும் போது கொட்டலை பிடிக்கி வெளியே கடாசுற மாதிரி அம்மா வழியா இருக்கும். ஆனா எங்க ஊர்ல ஒரு தாத்தா ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட போனோம்னா இந்த கையை நீட்ட சொல்லி இந்த இந்த இடத்துல சும்மா பிடிச்சி ரெண்டு ரெண்டு இதுதான் ரெண்டு மூணு தடவை இப்படி இப்படி தடவி விடுவார். அப்படியே கையால பிடிச்ச மாதிரி அந்த வவுத்தால போறது கொல்லாத்து நின்று நின்றுடும். அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல அடிச்சா எந்த இடத்துல நிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதுதான் பாரம்பரிய மருத்துவம். நான் டாக்டர் இருக்கார் இருக்கட்டும், நமக்கெல்லாம் நம்ம எல்லாத்தையும் புதிய வாசல்களுக்கு வழி ஒண்ணும் பழைய வாசல்களையும் சாத்திரக்கூடாது. ஒரு சந்தாவது வச்சிருக்கணும். பெரிய கோயில் வச்சு பார்ப்போம், அம்மா பெரிய கதவு வச்சிருப்பான், உள்ள நோங்கி போறதுக்கு ஒரு திட்டி வாசல் இருக்கணும். திட்டி வாசலையாவது மரபுக்கு நம்ம கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா அதற்குரிய பலன் நமக்கு இருக்கு. அந்த விஷயம் அந்த அளவில் அண்ணன் வந்து ஹீலர் பாஸ்கர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். பெரிய மகிழ்ச்சி.
ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்னு கேட்டா ரெண்டே விஷயங்க. ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று மன மகிழ்ச்சி. இந்த ரெண்டை தவிர மற்ற எல்லாமே நம்ம தேடிட்டு இருக்கோம். இந்த ரெண்டை மட்டும் தேடுறதே இல்லைங்க. இந்த உலகத்துல நம்ம வாழ வந்தது மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கு தாங்க. ஆனா அது ரெண்டை தவிர மற்ற எல்லா வேலையும் உருப்படியா நடந்துட்டு இருக்கு. வீடு வாங்குறோம், கார் வாங்குறோம், நகை வாங்குறோம், செல்போன் வாங்கிக்கிறோம், என்னமோ பண்றாங்க. எதுக்குன்னு கேட்டா யாருக்கு தெரியலைங்க. என்னை பொறுத்தவரை இந்த ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி அல்ல மகிழ்ச்சி. இந்த ரெண்டு வேணும்னா நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு வேணும்னா நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்க்கலாங்களா? இந்த ரெண்டு வேணும்னா என்ன வேணும் கேட்டீங்கன்னா, என்ன வேணுங்கிறது இல்லைங்க, என்ன புரியணும் அப்படிங்கறத முக்கியம்.
புரிஞ்சுக்குங்க, ஒரு விஷயம் இருந்தாலாம் நல்லா இருக்க மாட்டோம், புரிஞ்சா நல்லா இருக்கும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒருத்தர்கிட்ட ஒரு கோடி ரூபா இருக்குங்க, புரியாம இருப்பாரு, டென்ஷனா இருப்பாரு. ஒருத்தர் அப்படியே ஒண்ணுமே இல்லாம இருப்பாரு, புரிஞ்சிருப்பாரு, ஹாப்பியா இருப்பாரு. இப்ப உங்களுக்கு இருக்குதா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லைங்க, புரியுதா புரியலையா, அவ்வளவுதாங்க. அப்ப என்ன புரியணும்? ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் இருபத்தி ஓரு விஷயங்கள் புரியணும். ஒண்ணு, முதல் முதல்ல புரிய வேண்டியது விதைகள். விதைகளை பத்தி புரியலனாவே அவருக்கு ஒண்ணுமே தெரியலன்னு அர்த்தம். ஒண்ணு விதைகள், ரெண்டு vivasayam, மூணு உணவுப் பொருள் தயாரிப்பு, நாலு சமையல், அஞ்சு சாப்பிடும் முறை, ஆறு காற்றை எப்படி நமது உடம்பில் ஒழுங்காக வைத்துக் கொள்வது, காற்று, ஏழு குடிக்கும் தண்ணீரை எப்படி ஒழுங்கா குடிக்கிறது, எட்டு எப்படி ஒழுங்கா தூங்குறது, ஒன்பது எப்படி உடம்புக்கு தேவையான ஒழுங்கான உழைப்பை கொடுப்பது. அடுத்தது மனம், மனதை எப்படி மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது. அடுத்தது இயற்கை வைத்தியம், அடுத்தது மாற்று வைத்தியம், அடுத்தது ஏமாற்று வைத்தியம். அதை பத்தியும் தெரிஞ்சிருக்கணும். வைத்தியம் மூன்று வகைப்படும்: இயற்கை வைத்தியம், மாற்று வைத்தியம், ஏ மாற்று வைத்தியம். அடுத்தது உடம்பு கழிவுகளை வெளியேற்றும் பொழுது அது ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதை புரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது நமது உடம்பில் உள்ள கழிவுகளை எல்லாம் அப்பப்ப வெளியேற்றணும். அடுத்தது கழிவே உள்ள போகாம வாழணும், எதுக்கு உள்ள போவானே எதுக்கு நீக்குவானே. அடுத்தது கல்வி பத்தி புரிஞ்சிருக்கணும், எஜுகேஷன். அடுத்தது உறவுகளை பத்தி புரிஞ்சிருக்கணும், ரிலேஷன்ஷிப். சில பேர்த்துக்கு இருபது ஒழுங்கா இருக்கும், வாச்சது சரி இருக்காது, ஒன்னே ஒண்ணு உயிரெடுக்கும், இதுல எல்லாமே இருபதும் போயிடும். அப்ப உறவுகளை தெரிஞ்சுக்கணுங்கிறது முக்கியம். எல்லாரும் வந்து மூட்டு வலிக்குது தலை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, தலை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ரீசன் பொண்டாட்டியா புருஷனாங்கிறது நம்ம ரொம்ப நேரம் பேசுனதுக்கு அப்புறம் தான் புரியும். நீங்க சொன்ன மாதிரி தாங்க எல்லாமே செய்யறாங்க அப்படிம்பாங்க. ரொம்ப நேரம் பேசி கடைசியா தான் புரியும், கூட ஒன்று உட்கார்ந்துட்டு இருக்கும். அதான் பிரச்சனை கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடும். உறவுகளை ஒழுங்கு பண்ணணும். அடுத்தது அரசியல், அரசியல் தெரிஞ்சிருக்கணுங்க. தெரிஞ்சாதான் இந்த ஊர்ல பொழப்பு நடத்த முடியும். இப்ப இருக்கிற நிலைமையில நல்ல காரியம் தெரிஞ்சாலாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. நல்ல காரியத்தை சிறப்பா கொண்டு போறதுக்கு நமக்கு இந்த அரசியல் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ஆன்மீகம் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் பொருளாதாரங்க, பொருளாதாரம் தெரிஞ்சிருக்கணுங்க. பொருளாதாரம்னா சம்பாதிக்கிறது இல்லைங்க, பினான்ஸ் எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரிஞ்சிருக்கணும். நிறைய வச்சிருக்கவங்க பொருளாதாரம் கிடையாது, நிறைவா வாழ்றவங்க தான் பொருளாதாரம். பாருங்க, இருபத்தோரு விஷயம் சொல்லியிருக்கேன், திரும்ப சொல்றேன். விதைகள், vivasayam, உணவுப் பொருட்கள் தயாரிப்பு, சமையல், சாப்பிடும் முறை, மூச்சுக்காத்து, குடிக்கும் தண்ணீர், தூக்கம், உழைப்பு, மனம், இயற்கை வைத்தியம், மாற்று வைத்தியம்.